வாய மூடி வாய மூடின்னு வாயை பொத்தி பொத்தி அந்த இடத்த பூரா நகத்தை வச்சு கீறி வாய் பூரா இதாகி போச்சு.
ம்.
ஓவரா கத்துனால தொண்டையை பிடிச்சி நெம்பி நெம்பி விட்டுட்டேன். இப்ப வலிக்குது வலிக்குதுன்றா.
ஆ.
காலை வச்சு லாக் பண்ணல, முட்டி லாக் ஆயிருச்சு.
யாருக்கு?
அவளுக்கு அவ நொண்டி நொண்டி நடந்துகிட்டு இருக்கா.
ஆ.
உடனே 10 பேர் சேர்ந்து அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும் போல. உடம்ப நல்லா மாதிரி சுருட்டி எடுத்துட்டேன். காலையில வச்சு வளைச்சு நெரிச்சிட்டேன்.
ஆ. ஆ.
காயங்கள்.
அட பாவிங்களா, மனைவியை அடித்து கொடுமை பண்ணுறதை தங்கச்சிட்ட சொல்லி சந்தோஷப்படுறான். அவளும் ரொம்ப சந்தோஷப்படுறான். இது என்ன உலகம்னு தெரியல. அதாவது தங்கப்பிரியாங்கிற ஒரு ஆசிரியருக்கும் இந்த பூபாலங்கிற காவலருக்கும் கிட்டத்தட்ட கல்யாணம் ஆகி 8 வருடங்கள் ஆயிருக்கு. 8 வருடங்கள் ஆயும் இன்னும் வரதட்சணை கொடுமை பண்ணி துன்புறுத்திட்டு இருக்காரு. இன்னும் அவருக்கு பையன் வேற இருக்குதான். இந்த கொடுமை அதை அடிச்சிட்டேன், இது பண்ணிட்டேன், தொண்டையை நெரிச்சிட்டேன், என்னென்னமோ சொல்கிறாப்புல. நம்ம கேட்கும் போது பதறுது. கொஞ்சம் கூட மனசில் குற்ற உணர்ச்சியே இல்லாமல் எப்படி பேசுகிறான் பார்த்தீங்களா அவன். இதுக்கு ஒத்து ஊதுற தங்கச்சி இல்லை. இவங்க மாதிரி ஆளுங்கெல்லாம் என்னங்க பண்ணலாம்?